Karnataka வில் பத்தாம் வகுப்பு ஹிந்தி தேர்வில் தொண்ணூறாயிரம் மாணவர்கள் தோல்வியடைந்துள்ள நிலையில் மும்மொழிக் கொள்கை தேவையா என கல்வியாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
பெங்களூரு, மைசூரு போன்ற நகரங்களில் வசிக்கும் கன்னட மக்கள் தாமாகவே ஹிந்தி, தமிழ் உள்ளிட்ட பிற மொழிகளை கற்றுக்கொள்ளும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். கர்நாடகாவில் பெரும்பாலான பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக ஹிந்தி கற்றுத்தரப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை தேர்வு செய்த மாணவர்களில் தொன்னூறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஹிந்தி மொழி தேர்வில் தோல்வியடைந்தனர். இது பெற்றோர் மற்றும் கல்வியாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தமிழ்நாட்டை பின்பற்றி கர்நாடகாவிலும் இருமொழி கொள்கையே தேவை என்ற குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது. ஹிந்தி மொழியை கற்பது மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கோ அல்லது எதிர்காலத்திற்கோ எந்த வகையிலும் பலனளிக்காது என்பது உறுதியாகியுள்ளதாக கல்வியாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் Karnataka அரசு ஹிந்தியை ஏன் மூன்றாவது மொழியாக கட்டாயமாக்கியுள்ளது என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கர்நாடகாவில் ஆறாம் வகுப்பு முதலே ஹிந்தி கற்றுத்தரப்படும் நிலையில் அது மாணவர்களுக்கு தேவையற்ற சுமையாகவே உள்ளது என்று கூறியுள்ள கல்வியாளர்கள் வரும் கல்வியாண்டு முதல் பள்ளிகளில் ஹிந்தியை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். நம்ம கனடா என்ற அமைப்பும் Karnataka முழுவதும் ஹிந்திக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.